Hello viewers, welcome to Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட்டு 5 ஏக்கர் 30 சென்ட்டு. ஓகேங்களா? சர்வீஸ் கிணறு பாருங்கள். 5 ஏக்கர் 30 சென்ட்டு புஞ்ச லேண்டு, பியூர் ரெட் சாண்டு. இது கிணறு சர்வீஸுங்க. ஓகேங்களா? கிணறு சர்வீஸு. சைட் பாருங்கள். நமக்கு 5 ஏக்கர் 30 சென்ட்டு ஃபுல்லாக ரெட் சாண்டு, செங்காட்டு மண் சார். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்மண் தான் நமக்கு. நிறைய பேர் ரெட் சாண்ட் கேட்டுருந்தீங்க. அதுவும் ரெட் சாண்டு லோ பட்ஜெட்டில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பண்ணுறதா இருந்தால் குயிக்காக பண்ணிக்கோங்க. பியூர் ரெட் சாண்டு தான் நமக்கு இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. மொத்தம் 5 ஏக்கர் 30 சென்ட்டு. 5 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு நமக்கு ஃபுல்லாக பைப் லைன் இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு இருக்குது. 2 மோட்டர் இருக்குது. நீர் மோட்ரு ஒன்று, சாதா மோட்ரு ஒன்று இருக்குது. இதெல்லாம் சைட் தாங்க. ஓகேங்களா? இது ஒன்று, அது ஷெட்டு இருக்குங்களா? ஷெட்டு பக்கத்தில் 1, 2, 3, 4, 5, இது 6, 7, இது 8. ஷெட்டுக்கு பேக் சைடில் ஒரு 3 துண்டு இருக்குது. ஓகேங்களா? ஷெட்டுக்கு பேக் சைடில் ஒரு 3 கழனி இருக்குது. மண் நமக்கு பார்த்திங்கன்னா இது கிராமத்தில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு மண் பாதை வழிங்க. ஓகேங்களா? அதாவது ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து நமக்கு இது 3 கிலோமீட்டர் வரும். சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குங்க. வந்தவாசி தாலுக்காவில் தான் இந்த சைட் நமக்கு அமைஞ்சிருக்கு. வந்தவாசி பைபாஸ்லேருந்து திருவண்ணாமலை போகிற ரூட்டுங்க. சரியாக வந்தவாசியிலேருந்து சைட் பார்த்திங்கன்னா 10 கிலோமீட்டர் தான் வரும். வந்தவாசிலேருந்து சைட்டுக்கு சரியாக 10 கிலோமீட்டர் தான். திருவண்ணாமலை போகிற ஸ்டேட் பைபாஸ்லேருந்து, ஓகேங்களா, ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்கும். 3 கிலோமீட்டரில் உள்ளே வந்துட்டு அப்புறம் ஒரு கிராமத்தை தாண்டி அரை கிலோமீட்டருக்கு மட்டும் நமக்கு மண் பாதைங்க. அந்த மண் பாதை நேராக வந்து நமக்கு சைட்டில் முட்டுது. அரை கிலோமீட்டருக்கு மண் பாதை வழி. ஓகேங்களா? சைட்டு ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கான சைட்டு தான் இது. சைட்டோட ரேட் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 15,000 சொல்கிறாங்க. ஓகேவா? ஒரு சென்டோட ரேட்டு 15,000 சொல்கிறாங்க. கண்டிப்பாக 100% நெகோஷியபிள் இருக்குது. 15 ரூபாய்க்கு கம்மி பண்ணுவாங்க. ஓகேங்களா? 15 ரூபாய்க்கு கம்மி பண்ணுவாங்க, சான்ஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்டோட 15 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். பேசி நம்ம நெகோஷியபிள் பண்ணி நம்மள டேரக்ட் ஓனர் தான், ஓனர் டு ஓனர் பேசி நம்ம கண்டிப்பாக கம்மி பண்ணி இந்த சைட்டை முடிக்கலாம். லோ பட்ஜெட்டில் ரெட் சாண்டில் கேட்டிருந்தவங்களுக்கு இந்த சைட்டு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? சைட்டோட வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், இந்த தகவல் கொடுக்குறேன். டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நீங்களும் உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் இது நல்ல விலைக்கு நாங்களும் உங்களுக்கு விற்று கொடுப்போம்.
நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பர் வீடியோவில் கொடுக்குறேன். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கால் பண்ணுங்கள். எந்த டைம் வேணால் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்க தயாராக இருக்கேன். Okay guys, thank you so much.